காக்களூர் பூங்கா நகரில் உள்ள அருள்மிகு சிவ விஷ்ணு மற்றும் ஸ்ரீ ஜலநாராயணி தாயார் ஸ்ரீ ஜலநாராயண பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் அடுத்த காக்களூர் பூங்கா நகரில் உள்ளது அருள்மிகு சிவ விஷ்ணு மற்றும் ஸ்ரீ ஜனநாராயணி தாயார் சமேத ஸ்ரீ ஜனநாராயண பெருமாள் ஆலயம் உள்ளது. இந்த கோவிலில் பூங்குழலி அம்பாள் மற்றும் பத்மாவதி தாயாருக்கும் சுமங்கலி பெண்கள் நடத்தும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவள்ளூர் பூர்விகா அப்ளைன்ஸ் மற்றும் திருக்கோவில் இணைந்து நடத்தும் இந்த திருவிளக்கு பூஜையில் காக்களூர் பூங்கா நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்தனர். இதில் திருப்பதி கபிலதீர்த்தம் திருக்கோவில் அலங்கார சாம்ராட் சுவாமிநாத சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். இந்த திருவிளக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழு தலைவர் எம். பசுபதி மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களை சக்தி நடராஜன் வரவேற்றார். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மூன்று முறை சுற்றி காமி. லதாங்கம் சுந்தர தூபம் சுகந்தச்ச மனோகரம் ஆக்ரேய சர்வதேவானாம். ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோத்தயே நமோ நமः. ஹர ஹர கணாதீபா பவானி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து.
மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் கனிமின் பணிந்து.
விநாயகருடைய திருவடிகளில அந்த புஷ்பத்தை சேர்த்துருங்க. கையில உள்ள புஷ்பங்களை விண்ணப்பிக்க கூடியதுதான் சங்கல்பம். அதாவது சதுர்புஜம்
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
மாத்ருभ्यो நமः, ஆச்சாரியभ्यो நமः, அதிதிभ्यो நமः.
பித்ருப்யோ நமः, குருப்யோ நமः,
வேதவராக கல்பே அஷ்டாதிகம் பேரன் பேத்திகளுடைய பெயர்களை சொல்லிக்கோங்க.
வைவஸ்வதமன்வந்தரே
பந்து மித்ர வர்க்கானா.
பந்து மித்ர.